விஜயகாந்த் ரஜினி கமலுக்கு நிகராக இருக்கும்போதே அவர் வாங்கிய சம்பளம் வெறும் 3 கோடி தானாம். ஆனால் தன் தயாரிப்பு நிறுவனம் சார்பாக பல படங்களை தயாரித்து சொத்துக்களை குவிக்க ஆரம்பித்தார். ஆனால் பணத்தை தேடி என்றைக்கும் கேப்டன் போனதில்லை. அவரை தேடி பணம் வர தொடங்கியது. அதனாலேயே அன்றைய காலத்தில் மிக மலிவான விலையில் ஏராளமான சொத்துக்களை குவிக்க ஆரம்பித்தார் கேப்டன். ஆனால் சேர்த்த சொத்துக்களை எல்லாம் பொதுக்கூட்டம் நடத்துவது, தேர்தல் செலவுகள் என இவற்றிற்கு பயன்படுத்தினார் விஜயகாந்த். கூட்டணி அமைத்தாலாவது அந்த கட்சியிலிருந்து சில தொகைகள் கொடுப்பார்கள். ஆனால் அதையும் விஜயகாந்த் செய்யவில்லை. இதனாலேயே ஏராளமான சொத்துக்களை அவர் இழக்க நேர்ந்தது. அதே போல விஜயகாந்த் சார்பாக அவர்கள் குடும்பத்தாரிடம் இருக்கும் சொத்துக்கள் என்றால் ஆண்டாள் அழகர் கல்லூரி, ஆண்டாள் அழகர் திருமண மண்டபம், Captain Farms Private Limited, Captain Media Private Limited, Captain Cine Creations, Vijay Pandi Property Private Limited, மதுராந்தகத்தில் உள்ள விவசாய நிலங்கள் என இந்த சொத்து மதிப்பே கிட்டத்தட்ட 45 கோடி வரை இருக்குமாம். அதுபோக 2.5 கிலோ தங்கம், வெள்ளி, விலையுயர்ந்த வாகனங்கள், பைக்குகள் என மொத்தம் நிகர மதிப்பு 53 கோடி வரை பெறும் என்று கூறப்படுகிறது. ஆனால் அவரின் குணமே எங்களுக்கு பெரிய சொத்து, அவரே போயிட்டார், சொத்து மதிப்பு தெரிஞ்சு என்ன பண்ண போறோம் எனவும் ரசிகர்கள் பலரும் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.